ஹலோ வீவர்ஸ், நாம் எல்லாருமே செய்யக்கூடிய நிறைய விஷயங்களில் தடங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடந்திருக்கும். அதனால் விரக்தியின் உச்சத்துக்கு போயிருப்போம். நாம் எவ்வளவு நல்ல மனசு கொண்டவங்களா இருந்தாலுமே தடங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே நடந்திருக்கும். அப்படி தடங்கள்ங்கிற விஷயத்த நீங்களும் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? அப்போது உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த ஒரு கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க, இதற்கான பதில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம E R Tamil Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே சமயம் கமெண்ட்ல இருக்கக்கூடிய ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுறது மூலியமா எதுக்காக தடங்கள் வந்துட்டு இருக்கு அப்படின்னு தெரியாமல் குழம்பிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய சகோதர சகோதரிகளுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ரெக்கமெண்ட் ஆகும். ஸோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் இருக்கக்கூடிய ஹைப்பை கிளிக் பண்ணிடுங்க. முன்னொரு காலத்தில் நந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வியாபாரி ஒரு கிராமத்தில் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் தீவிரமான சிவன் பக்தர். எல்லா மக்கள்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கனிவாக அன்பாக பேசக்கூடிய ஒரு நபர். அவருடைய தொழில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஊரில் இருக்கக்கூடிய மளிகை பொருட்கள் எல்லாமே வாங்கிக்கிட்டு மளிகை பொருட்கள் கூட வாங்க வசதி இல்லாத கிராமங்களுக்கு படகு மூலியமாக கொண்டு போய் கொடுக்கறது தான் இவரோட தொழில். அப்படி இருக்கும்போது இவர் இந்த கிராமத்துக்கு இந்த நேரத்துக்கு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அந்த நேரத்துக்கு அந்த கிராமத்தில் கண்டிப்பாக நந்தன் அப்படி இருப்பார். அப்படி இருக்கும்போது தான் ஒரு முறை நந்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்துக்கு மளிகை பொருட்கள் எல்லாமே கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய படகை எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கும்போது முதல்ல இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு எல்லா மளிகை பொருட்களுமே அவர் கொடுத்து முடிச்சிடறாரு. அடுத்து இவருக்கு தொலைவில் இருந்து தூரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தீவு இருக்குது. அதுக்காக அங்கேருந்து அவர் கிளம்பி போயிட்டு இருக்கும்போது சரியாக இரவு இருக்கும். அப்போது திடீர்னு காலநிலை மாற்றம் ஏற்படுது. இதனால கடல் சீற்றம் ரொம்பவே அதிகமாக இருந்து அவர் வந்த படகு கவிழ்ந்துருது. உடனே அவரும் தண்ணியில் மூழ்கிடுறாரு, மயக்கம் அடைஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் நந்தன் கண் விழிச்சு பார்க்கும்போது ஒரு தீவுல வந்து பார்த்தீங்கன்னா அவர் கரை ஒதுங்கியிருக்காரு. அதை பார்த்த நந்தனுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் அவர் அந்த ஒரு தீவு பக்கம் போனதே கிடையாது. ஆள் நடமாட்டங்களும் இருக்கிற மாதிரி தெரியல. அவர் சுற்றி முற்றியும் தனக்கு ஏதாச்சும் உதவி கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. யாருமே அங்கே இல்லை. அவர் கொண்டு வந்த சில பொருட்களும் அங்கே கரை ஒதுங்கி இருக்கனால சில நாட்கள் அதை சாப்பிட்டுட்டு தான் அவர் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்படியே சில காலங்கள் போனாலும் நந்தன் தப்பிக்கிறதுக்கான வழிகள் கிடைக்கவே இல்லை. இதுக்கு மேலே நம்மளால இங்கிருந்து தப்பிக்கவே முடியாது போல அப்படின்ட்டு நந்தன் மனசு விட்டுறாரு. அப்போதான் அவர் கடவுளையும் திட்ட ஆரம்பிக்கிறாரு. நான் எவ்வளோ பக்தியாக இருந்தோம், எனக்கு ஏன் இந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு விரக்தியின் உச்சத்துக்கு போயிடுறாரு. ஒரு கட்டத்தில் நம்மளை நாம தான் காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்த நந்தன் அங்கே ஏதாச்சும் தப்பிக்கிறதுக்கு வழி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீவை முழுக்க சுற்றி பார்க்க போறாரு. அப்போதான் தூரத்தில் ஒரு வெளிச்சம் தெரியுது. அதை பார்த்த நந்தன் எப்படியாச்சும் நம்ம தப்பிச்சிருவோம், அங்கே மக்கள் இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தை நோக்கி போக ஆரம்பிக்கிறாரு. கிட்ட போகும்போது தான் தெரியுது அது வந்து ஒரு குகை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வெளிச்சம் வந்தது அந்த குகைக்குள்ள இருந்தான். உடனே நந்தனும் அந்த குகைக்கு பக்கத்தில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய விரிசல் வழியாக உள்ளே பார்க்குறாரு. அதை பார்த்த நந்தனுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. அப்படி நந்தன் அங்கே என்ன பார்த்தாருன்னா, அந்த குகைக்குள்ள ஒரு நாலு அஞ்சு மந்திரவாதிகள் இருக்காங்க.
அவங்க பக்கத்தில் ஒரு ஜாடியில் நிறைய இதயங்கள் இருக்குது. அப்போது அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத நந்தன் உன்னிப்பாக கேட்டுட்டு இருக்காரு. அங்கே இருக்கக்கூடியவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் எந்த கிராமத்துக்கு போகணும்னு சொன்னாரோ அந்த கிராமத்திலிருந்து குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நபர்களுடைய இதயமாச்சு தேவைப்படும், அப்போ தான் நம்மளுடைய பூஜை வந்து முடிவுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்த்து ஷாக்கான நந்தன் இந்த ஒரு விஷயத்தை எப்படியாச்சும் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட போய் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அங்கிருந்து கிளம்பி போகிறாரு. ரொம்பவே பசி எடுக்கவே அவருக்கான உணவை எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய காட்டில் போயிட்டு எடுத்துகிட்டு வந்து பார்க்கும்போது அவருடைய குடில் எரிஞ்சு போயிடுது. அதை பார்த்த உடனே நந்தன் இன்னமும் மனசை விட்டுறாரு. என்னதான் நல்லதை நினச்சி ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்தாலுமே இப்படியே தடங்கள் நடந்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழுதுகிட்டே மயங்கி அங்கேயே தூங்கிடுறாரு. அப்போது அவருடைய காதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அவருக்கு பரிச்சயமான ஒரு சத்தம் கேட்குது. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண் விழிச்சு பார்க்கும் போது தான் தெரியுது அங்கே ஒரு படகு அவரை நோக்கி வந்துட்டு இருக்குன்ட்டு. ஆமாம், அவர் நினைச்ச மாதிரியே ஒரு படகு அவருக்கு பக்கத்தில் வந்து நிற்கிது. அங்கிருந்து இறங்கி வந்த சில நபர்கள் இவரை காப்பாற்றவும் செய்கிறாங்க. உங்களுக்கு எப்படி இந்த ஒரு இடம் தெரியும் அப்படின்னு கேட்கும்போது, இந்த ஒரு தீவு பக்கமும் யாருமே இல்லை, மனிதர்களே இல்லை அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நேற்று நைட்டு இந்த ஒரு தீவுலேருந்து நெருப்பு ஜுவாலை தெரிஞ்சிச்சு. அதே சமயம் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா புகை மூட்டமாக இருந்துச்சு. அப்போது அங்கே யாருக்கோ நம்மளோட உதவி தேவைப்படுது அப்படிங்கிறனால தான் நாங்கள் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவரையும் காப்பாற்றவும் செய்கிறாங்க. அப்போ தான் அவர் அந்த தீவு பக்கம் என்னை இறக்கி விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்களும் அந்த தீவு பக்கம் இறக்கி விட்டுறாங்க. உடனே நந்தன் அந்த ஊர் தலைவரை பார்த்து இந்த விஷயங்களெல்லாம் சொல்லலாம் அப்படிங்கும் போது தான் அந்த ஊர் தலைவர் ஒரு மீட்டிங்கில் இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரிய வருது. அவரும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி பார்க்குறாரு. மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அங்கேருந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போகிறத அவர் பார்க்குறாரு. அதாவது அங்கேருந்து படகுல வந்து ஒருத்தர் சில இளைஞர்களை கூட்டிகிட்டு போகிறதா அவர் பார்க்குறாரு. அப்போ தான் ஒரு விஷயத்த நந்தன் நோட் பண்ணுறாரு. அந்த கூட்டிகிட்டு போகக்கூடிய நபரை எங்கேயோ நம்ம பார்த்துருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் அவருக்கு ஞாபகம் வருது, அந்த குகையில் பார்த்த மந்திரவாதிகளில் ஒருத்தர் தான் அந்த நபர் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இந்த விஷயங்களை ஊர் தலைவர்கிட்ட சொல்கிறாரு. உடனே அவங்கள பின்தொடர்ந்து இவங்களும் அந்த ஒரு தீவு பக்கம் போகிறாங்க. அங்கே போய் பார்க்கும்போது தான் தெரியுது அந்த நபர்கள் இவங்களை நரபலி கொடுக்கறதுக்காக வச்சிருந்திருக்காங்க. உடனே மந்திரவாதிகள் எல்லாத்தையுமே தாக்கிட்டு அந்த பத்து இளைஞர்களையும் அவர் காப்பாற்றவும் செய்கிறாரு. தான் சொன்ன நேரத்துக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே கோவப்படுவாங்க அப்படின்னு நினச்சிருந்த நந்தன் தனக்கு காலதாமதமானதுனால அந்த பத்து இளைஞர்களோட உயிரை காப்பாற்றிருக்கிறதுனால ஊர் மக்கள் எல்லாமே அவரை கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த கதையோட முடிவில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், ஒரு விஷயம் காலதாமதம் ஆகுது அப்படின்னு சொன்னால் அது எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படின்ட்டு. ஒருவேளை நந்தன் சரியான நேரத்துக்கு போயிருந்தாருன்னா அந்த பத்து இளைஞர்களுடைய உயிரை காப்பாற்றிருக்க முடியாது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் தடங்கள் ஏற்படுது அப்படின்னு சொன்னால் அது எல்லாமே நல்லதுக்கு தான். விடாமல் உங்களுடைய முயற்சிகளை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறது மூலயமா அதன் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். ஸோ இனிமேல் லைஃப்பில் உங்களுக்கு தடங்கள் ஏற்படுது அப்படின்னு சொன்னால் அதை நினச்சி வருத்தப்படாமல் அதுக்கடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசித்து முன்னேறுங்க. இந்த ஒரு கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் ஓம் நமச்சிவாயா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதே சமயம் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் கமெண்ட் செக்ஷனில் இருக்கக்கூடிய ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. மீண்டும் உங்களை அடுத்த ஒரு ஆசமான வீடியோவில் சந்திக்கிறேன். Stay with us. வரட்டா?